வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல தண்ணி குடிச்சிட்டு போயிடுவோம்.
যা বেরিয়ে যখন পড়েছি তখন বেশ কিছু উপার্জন না করে আর বাড়ি ফিরব না, পাশের গ্রামে যাই।
சீக்கிரமாக போனால் தான் தண்ணி பாய்ச்ச முடியும். வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து வர்ற இந்த காவேரி தண்ணி ரொம்ப சுவையாக இருக்கு. அச்சச்சோ, இங்கே புலி தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. வசமாக மாட்டிக்கிட்டோம். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. Hello, I am Parameshwar, forest ranger. புலி கழுத்தில் இருந்த கேமரா மூலமாக உங்களை நாங்கள் பார்த்து நீங்கள் ஆபத்தில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். லேசர் லைட் மூலமாக நான் அப்பீராக இருக்கேன். என்ன பாருங்க, kid star, kid star, kid star. நம்ம கிட் ஸ்டார் பேரை சொன்னால் புலிகெல்லாம் பயந்து ஓடிரும். அவர் நடித்த படங்கள்லாம் அந்த மாதிரி இருந்தது. அந்த கிட் ஸ்டார் நடித்த நடிப்பை பார்த்துட்டு புலியே பயந்தோடுதா? ஹாஹா, எப்படி ஒரு நடிகனாக இருக்கணும் அவர். கிட் ஸ்டார் வாழ்க.